புதுச்சேரி மாநில முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தலில் மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடும் கூட்டம் சுதேசி பஞ்சாலை கிடலில் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையேற்று அரசியல் கட்சிகளுக்கும் சமுதாய அமைப்புகளுக்கும் மூன்றாவது அணிகள் சேருமாறு அழைப்பு விடுத்து மூன்றாவது அணி ஏன் அதன் அவசியம் குறித்து விலக்கி பேசினார் கூட்டத்தில் வந்திருந்த அனைவரையும் பொது செயலாளர் பேராசிரியர் ராஜன் வரவேற்று பேசினார் உருளேன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு வாழ்த்து பேசினார் பொருளாளர் முனைவர் பெண்ணியம் செல்வக்குமாரி இணைக்குரை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் கருத்துரையாக துணை தலைவர் நித்யானந்தம் காரைக்கால் மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியன் உள்ளாட்சி அமைப்பு முன்னாள் தலைவர் கரிக்கலம்பாக்கம் ஜெகநாதன் பேராசிரியர் பெரியபாண்டி இளங்கோவன் மற்றும் சமுதாய அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் உரையாற்றினார்கள் காரைக்கால் மாவட்ட

டெல்லி பாபு வெளியேறு இயக்கத்தின் நினைவு தினமான இன்று மாபெரும் சுதந்திரப் போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் குடும்பத்தை சார்ந்த அவர் தம் பேரன் தினேஷ்குமார் கலந்து கொண்டு புதுச்சேரி மாநில முன்னேற்ற கழகத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்து பேசினார்